மகி, எந்திரி, இங்க பாரு, மெசேஜ் வந்திருக்கு. அம்மா ஊர்ல இருந்து நாளைக்கு காலையில வராங்களாம். இங்கேயே நம்ம கூடவே இனி இருக்க போறதா டிசைட் பண்ணிட்டாங்களாம். எவ்வளோ நாள் சொன்னோம் நம்மளோடையே வர சொல்லி, இப்பதான் தோணிருச்சு போல என தன் மனைவி மகியை அவசர அவசரமாக ஒரு ஞாயிற்றுக்கிழமை மதியம் எழுப்பினான் சுரேஷ். சரிங்க, இப்ப என்ன அதுக்கு என்றாள் மகி படுக்கையில் புரண்டு கொண்டே. பக்கத்தில் ஆறு வயது ஷிவ் தூங்கிக் கொண்டிருந்தான். அப்பாடா, இனி ஒரு கவலையும் இல்ல. நீ சமையல அம்மாட்ட தள்ளிட்டு மொத்தமா எனக்கே எனக்கா எப்பவும் என் பக்கத்திலே இருக்கலாம் என்று அவள் மேல் தன் கையை மாலையாக மாட்டினான். அவசரமாக அவன் கையை விலக்கிய மகி மனதுக்குள், ஆமா இப்படி இனிமே ஞாயிற்றுக்கிழமெல்லாம் தூங்க முடியாதே என மனதுக்குள் நினைத்தவளாக, ஆமாங்க நிஜம்தான், அதுவும் உங்க அம்மா பண்ற நண்டு சூப்னா அப்படி பிடிக்கும் உங்களுக்கு, தினம் செய்ய சொல்லிட வேண்டியதுதான் என அவனுக்கு ஜால்ரா தட்டினாள். அதற்குள் அவர்களது சின்ன வாண்டு எழுந்து இருவரின் தோள்களிலும் பக்கத்துக்கு ஒரு காலை வைத்து ஜிம்னாஸ்டிக் செய்தது. அவனை இழுத்து மடியில் போட்டு, டேய் நாளைக்கு பாட்டி வராங்கடா, நீ தினமும் இனி அவங்க கூடவே பார்க்லாம் போலாம், அவங்களையே ஸ்கூல்ல கூட உன்னை கொண்டு போய் விட சொல்றேன், அப்பாலாம் இனிமே வரமாட்டேன் என அவனுக்கும் ஒரு ஆசையை காட்டினான் சுரேஷ். சுரேஷின் அம்மா சரோஜாவுக்கு இப்போதுதான் ஐம்பத்தி ஒன்பது முடிந்து அறுபதுக்குள் காலடி வைத்திருந்தாள். அவன் அப்பா தவறிய பிறகு எவ்வளவு சொல்லியும் ஊரிலிருந்து வருவதாக இல்லை. இவர்கள் ஒவ்வொரு முறையும் அவனை அவளை தனியா இருக்க வேண்டாம், பேசாம எங்களோட சென்னைக்கு வந்துருங்க என சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் அவளோ தன் வீடு தன் ராஜ்யம் என சொல்லிக்கொண்டே ஊரிலேயே காலம் கழித்தாள். ஒரே மகன் என்பதால் அவனும் சொல்லி சொல்லிதான் பார்த்தான். அவனுக்கும் தன் அம்மாவின் சமையல் என்றால் அவ்வளவு இஷ்டம். அவளும் அவன் ஊருக்கு வரும்போதெல்லாம் மகனுக்கு என பார்த்து பார்த்து சமைத்து கொடுப்பாள். இப்போது சிறிது நாட்களாய் அவளை தனிமை மிகவும் வாட்டுவதாக உணர்ந்தாள். ஊரிலும் அக்கம் பக்கத்தாரும் கூட, ஏன் சரோஜா இங்க உட்கார்ந்துகிட்டு கஷ்டப்படுற, பேசாம மகன் வீட்டுக்கு போனா ராஜா போல இருக்கலாமே என உசுப்பேற்றி சொல்லிவிட்டார்கள். அவளுக்கும் பல நேரங்களில் அவ்வாறே தோன்றவே வீட்டை காலி செய்து ஒரு ரூமில் போட்டுவிட்டு மிச்ச வீட்டை வாடகைக்கு விட்டுவிட்டு மகன் மருமகளோடு இனி காலம் தள்ளிவிடலாம் என்ற எண்ணத்தோடு இதோ நாளை சுரேஷ் வீட்டோடு வரப்போகிறாள்.
பேரன் ஷிவ்வுக்கும் பாட்டி வரப்போறாங்க என எதிர்பார்ப்பாக இருந்தது. மறுநாள் காலையில் அம்மா ஒரு பெட்டியோடு வரவே குடும்பமே குஷியானது. மருமகள் மகியும் ஆசை ஆசையாக பேசினாள். அத்தை, இனி நீங்க தான் சமையல். அப்பா அப்பா அப்பா, உங்க பையனுக்கு நீங்க சமைக்கிற மாதிரியே எனக்கு வரவே மாட்டேங்குது. இதோ நண்டு வாங்கி ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்கேன், இப்பவே மொத காரியமா அவருக்கு சூப் போட்டு கொடுத்துருங்க என்றாள். அந்த நண்டோ தொட்டால் அப்படி ஒரு சில்லென இருந்தது. அது கொஞ்சம் சில்லிப்பு போகட்டும் சேரன் என்றாள் சரோஜா சிரித்துக்கொண்டே. மதியம் மாமியாருக்கு என ஒரு ரூமை ஒதுக்கி அலமாரி ஒன்றை ஒழித்து கொடுத்து அவள் பெட்டியில் இருந்து அனைத்தையும் எடுத்து அடுக்க உதவினாள் மகி. அதற்குள் பேரன் வந்து, பாட்டி பக்கத்துல இப்போதான் ஒரு பார்க் திறந்திருக்காங்க, வாங்க விளையாட போலாம் என்றான். அதற்குள் சுரேஷும், ஆமாம்மா நீங்களும் வாக்கிங் போனாப்புல இருக்கும், ஷிவ்வ பார்க் கூட்டிட்டு போயிட்டு வந்துருங்க என மகியை பார்த்து கண்ணை சிமிட்டியபடியே பேசினான். பேரனும் பார்க் பார்க் என கத்தவே, இருடா செல்லம், சூப்புக்கு வேண்டியதை கொஞ்சம் செஞ்சு வச்சுட்டு வரேன் என அதையும் செய்து வைத்துவிட்டு ஷிவ்வோடு பார்க்குக்கு போனாள் சரோஜா. அவனா விளையாடும் மும்முரத்தில் அரை மணி நேரம் ஆகியும் கூட அவன் வருவதாகவே இல்லை. இவளுக்கோ அவனை விட்டுவிட்டு வாக்கிங் போகவும் மனமில்லை. போனை கையில் வைத்துக் கொண்டு நோண்டிக் கொண்டே அங்கேயே பெஞ்சில் அமர்ந்தாள். ரொம்ப கெஞ்சி கூத்தாடியதற்கு பிறகு ஷிவ் அவளோடு வீட்டிற்கு வர சம்மதித்தான். ஆனால் வாக்கிங் வர மாட்டேன், வீட்டுக்கு போகலாம் என்றான். பிறகு வாக்கிங் போகாமலே வீட்டுக்கு வந்து சேர்ந்தாள். சுரேஷ் ஆபீஸ் புறப்படும் முன் நண்டு சூப்பு வைத்துவிட்டு அவனுக்கு பிடிக்குமே என மதியத்துக்காக ஸ்பெஷலாக அவரைக்காய் கூட்டு வேறு செய்து அதை மகியை விட்டு டிஃபன் பாக்ஸில் போடச் செய்தாள். சுரேஷ் ஆபீஸுக்கு கிளம்பியதும் ஷிவ்வையும் கிளப்பினாள் மகி. உடனே சுரேஷ், அம்மா நீங்களும் என்னோடவே வந்து ஸ்கூல் இருக்க இடத்த பாத்துக்கங்க, நாளையிலிருந்து நீங்களே கொண்டு விடலாமே என்றான் சுரேஷ். சரி, அதுக்கு என்ன, காலையில வாக்கிங்க இனி இப்படி ஷிவ்வ கூட்டு போய் விடும்போதே நம்ம முடிச்சுக்கலாம் என முடிவு செய்த சரோஜா தானும் விரைவாக குளித்து அவர்களோடு கிளம்பினாள். போகும்போது மூவருமாக போனதால், அதுவும் மகன் கூட வந்ததால் அவனோடு நடப்பது அயற்சியாகவே தெரியவில்லை அவளுக்கு. ஆனால் திரும்பி வருகையில் வெயில் ஒன்பது மணிக்கே இப்படி சுள்ளென அடிக்கிறதே, குடை கொண்டு வந்திருக்க வேண்டும் என நினைத்தாள். வீட்டிற்கு வந்து சேர்ந்ததும் மருமகளோடு டிஃபன் சாப்பிட்டு கொண்டே கொஞ்ச நேர அரட்டைக்கு பின்னர் தூங்கியே போனாள். மதியத்துக்கு காலையிலேயே சமைத்து விட்டதால் மகிக்கும் கொண்டாட்டமாக இருந்தது. சிறிது நேரத்துக்கு பின் எழுந்து வந்து பார்த்தால் வாஷிங் மிஷினில் துணி அப்படியே கிடப்பதைக் கண்டு தானே காய போடும்போது மகியும் வந்து சேர்ந்து அவளும் உதவினாள். மாலையில் ஸ்கூலுக்கு இந்த முறை மறக்காது குடையை எடுத்துக்கொண்டு போய் பேரனை கூட்டி வந்தாள்.
பேரனோ அவளோடு நடக்காமல் முன்னே முன்னே ஓடி ஓடி போனதால் அவனை பிடிக்க ஓட்டமும் நடையுமாக வீடு வந்து சேர்ந்தாள். லேசாக முட்டு வேறு வலித்தது. மாலை சுரேஷ் வீடு வந்து சேரவும் இரவு உணவும் ரெடி செய்தாள். அவளுக்கு பிடித்த மகாலட்சுமி சீரியல் வேறு பார்க்க வேண்டுமே என மனம் அடித்து கொண்டது. ஆனால் சுரேஷோ ஷிவ் முன்னே டிவியே பார்க்கக்கூடாது என்று சொல்லிவிட்டான். அவனுக்கு அவர்கள் ஸ்கிரீன் டைமே கொடுப்பதில்லையாம். ஆறு வயது தானே ஆகிறது. வேண்டுமானால் அப்புறமாக யூடியூபில் டேப் வழியாக பார்த்துக்கோங்கம்மா என்று சொல்லிவிட்டான். இப்படியாக முதல் நாளே மிக விரைவாக ஓடிப்போனது சரோஜாவுக்கு. படுக்க போகும் முன் மகாலட்சுமி சீரியல் பார்க்காதது ஒரு குறையாகவே இருந்தது அவளுக்கு. டேபை மகன் கொடுத்திருந்தாலும் அதை தடவி யூடியூப் ஓப்பனை செய்வதற்குள் தூக்கம் சொக்கியது. மறுநாள் அதற்கு அடுத்த நாள் என அதே ரொட்டீனானது. மருமகள் மகி சமையலறையை மொத்தமாக அவள் வசம் விட்டுவிட்டாள். பகல் நேரத்தில் சில நாட்கள் பியூட்டி பார்லர் போவதும் சில நாட்கள் தோழிகளை பார்க்கவும் மருமகளுக்கு வாடிக்கையாகி போனது. சாயங்காலம் சுரேஷ் வந்தவுடன் ஷிவ்வை இவள் வசம் விட்டுவிட்டு சினிமா போவதுமாக அந்த வீடே இப்போது மாறிப்போனது. டிவி எல்லாம் பார்க்க சரோஜாவுக்கு இப்போதெல்லாம் நேரமே கிடையாது. அவ்வப்போது ஏதோ டேப் வழியாக பார்ப்பது அவளுக்கு திருப்தியே தருவதில்லை. வந்து ஒரு மாதத்துக்கு உள்ளாகவே அவளுக்கு ஏனோ தன் வீடு ஞாபகத்துக்கு வந்தது. இங்கே எல்லாமே நன்றாக இருந்தாலும் ஏதோ ஒன்றை இழந்தது போலவே இருந்தது அவளுக்கு. ஒவ்வொரு நாளும் மகி ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி வீடு தங்குவதே இல்லை. இதற்குத்தான் தான் அங்கேயே தன் வீட்டிலேயே ஒரு வேளை சமைத்தாலே இரண்டு வேளை சாப்பிட்டு கொண்டு இருந்திருக்கலாமே. மதியமானால் ஊர்வம்பு பேசிக்கொண்டு மாலையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு ஏழு மணிக்கு சீரியல் பார்க்க ஆரம்பித்தால் தூக்கம் வரும் வரை அனைத்து சீரியலையும் பார்த்துவிட்டு தூங்கி போகலாமே. இந்த பிளாட்டில் யாருமே பேசுவது கூட இல்லை. கூடவே தான் பார்க்கும் சீரியல் வரும் நேரம் ஷிவ் வேறு வீட்டில் இருப்பான். அவன் டிவி பார்க்கக்கூடாது. இது என்ன வேதனை என அவளுக்கு அடிக்கடி தோன்ற ஆரம்பித்தது. சிறிது நாள் கழித்து சுரேஷும் மகியும் முன்னார் போகப் போவதாகவும் ஷிவ்வுக்கு ஸ்கூல் கட் செய்ய வேண்டாம், நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என அவர்கள் இருவர் மட்டும் பேரனை தன்னோடு விட்டுவிட்டு போனார்கள். அவர்கள் போன நேரம் பார்த்து ஷிவ்வுக்கு சளி பிடித்து ஜுரமும் வந்துவிட தவித்துத்தான் போனாள் சரோஜா. அவளே டாக்டரிடம் கூட்டி போய் தானே அவனை அல்லும் பகலும் பார்த்ததில் அவளுக்கு மூட்டு வலி இன்னுமே அதிகமானது. சிறு வயதில் தன்னிடம் இருந்த மன உறுதி, உடல் உறுதி இரண்டையுமே இழந்ததாக முதல் முறையாக உணர்ந்தாள் சரோஜா.
இப்படியாக அவள் வாழ்க்கை ம- மகன் மருமகளின் துரித வாழ்க்கையில் அட்ஜஸ்ட் செய்ய முயற்சி செய்து செய்து தளர்வாக ஆனது. மகனோடு வந்து ஆறு மாதம் கழித்து ஒரு நாள் தனக்கு மிகவும் டயர்டாக இருப்பதாக முதல் முறையாக சுரேஷிடம் சொன்னாள். அப்பப்ப ரெஸ்ட் எடுத்துக்கங்கம்மா, மகி நீயும் அம்மாவுக்கு அப்பப்போ ஹெல்ப் பண்ணு என சொல்லிவிட்டு அவன் பாட்டுக்கு ஆபீஸ் கிளம்பி போனான். அவன் போனதும், மகி ரெண்டு நாளைக்கு நீயே சமையல் பண்ணுமா, கொஞ்சம் முடியல என்றாள். மகியும் முதன் முறையாக திகைத்தாள். சரி அத்த என அரை மனதோடு சொன்னாலும், இவங்களுக்கு என்னாச்சு, ஃப்ரெண்ட்ஸோட ஷாப்பிங் வேற வரதா சொல்லிட்டேனே என மனதுக்குள் நினைத்தவாறே ஏடா கூடமாக ஏதோ சமைத்துவிட்டு கிளம்பினாள். அன்று மாலை சுரேஷ் ஆபீஸிலிருந்து வந்தவுடன் முதல் காரியமாக அவனை பார்த்த சரோஜா, சுரேஷ் டிவி பார்க்காம இருக்க முடியலடா, பேசாம சின்னதா ஒரு டிவி என் ரூமுக்கு வாங்கி வச்சுறேன் என்றாள் சரோஜா. சுரேஷ் முதலில் ஒரு வீட்டுக்கு ரெண்டு டிவியா என நினைத்தாலும் மகி தலையாட்டவும், அதுக்கு என்னம்மா வாங்கிட்டா போச்சு என்றான். அதோட கேபிளும் வாங்கிடுடா, என்னால இந்த யூடியூப்ல எல்லாம் சீரியல் பார்க்க முடியல என்றாள். ஒரு வாரத்துக்குள் கேபிளோடு டிவியும் அவள் ரூமுக்கு வந்தது. இரவு உணவு தயாரிக்கும் நேரத்தில் சரோஜா டிவி பார்த்து முடிப்பதற்குள் மகியே செய்ய வேண்டியிருந்தது. மகிக்கு கடுப்பானாலும் காட்டிக்கொள்ளாமல் இருந்தாள். அடுத்த நாள் ஷிவ்வை ஸ்கூலுக்கு கொண்டுவிட மூட்டு வலியை காரணம் காட்டி சுரேஷையே கூட்டி போகச் செய்தாள் சரோஜா. இப்படியாக வந்த ஆறு மாதத்துக்கு குதித்து குதித்து செய்த வேலைகள் அனைத்தையும் திரும்ப அவர்கள் கையிலேயே கொடுத்துவிட்டு கொஞ்சம் நிமிர்ந்து விட்டாள் சரோஜா. மகியும் சரோஜாவும் ஏதோ விடாக்கண்டன் கொடாக்கண்டன் போல மாற்றி மாற்றி வேலைகள் செய்தனர். ஆனால் சரோஜா இப்போதெல்லாம் சுத்தமாக நிமிர்ந்து விட்டாள். காலையில் எழுந்தால் காஃபி முதல் இரவு படுக்கப் போகும் முன் புரோட்டீன் எக்ஸ் குடிப்பது வரை எல்லாமே மகியின் கையால் வாங்கி சாப்பிட ஆரம்பித்தாள். மகியும் இப்போதெல்லாம் வெளியே செல்வதையும் குறைத்து கொண்டு விட்டாள். மாறாக சரோஜா மகனை துணத்துணத்து மாலை வேளை கோயிலுக்கு அல்லது ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு தன் மூட்டு வலிக்கு என வெளியே சுற்றக்கூட ஆரம்பித்து விட்டாள். ஆனால் அங்கேதான் ஆண்டவன் வைத்தான் ஒரு ட்விஸ்ட். இப்படிதான் தான் நினைத்தபடி ஜாலியாக இருந்த வாழ்க்கையில் சரோஜாவுக்கு வந்தது ஒரு ஆப்பு. திடீரென ஒரு நாள் மகி வீட்டில் மயக்கமானாள். என்ன ஏது என கண்ணிமைக்கு முன்னரே அவள் இரண்டாவது கர்ப்பமாக இருப்பதாக ஹாஸ்பிட்டல் போய் செக்கப் செய்து வந்தனர். இப்போது மறுபடியும் சரோஜாவுக்கு அனைத்து வேலைகளும் அவள் மீதே விழுந்தது. மகியை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வதும் பேரனை கவனிப்பது எனவும் இருந்ததால் மூட்டு வலிக்கு லீவ் கொடுக்கப்பட்டது. இருந்தாலும் இரவானால் மூட்டு வலி கண் விழித்துக் கொள்ளும். கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் என்பதால் ஏழாம் மாதமே மகி அவள் அம்மா வீட்டுக்கு சென்று விட்டாள். ஷிவ் ஸ்கூல் செல்வதால் அது பாழாகி போகும் என அவளே ஷிவ்வையும் சுரேஷையும் வீட்டில் பார்த்து கொள்ளும்படி ஆனது.
இரண்டு மாதத்துக்கு பிறகு மருமகளுக்கு அழகான பெண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்து மூன்று மாதம் கழித்து வந்து விடுவாள் என கனவில் மிதந்த சரோஜாவுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. அவர்கள் வீட்டில் குறைந்தது ஒன்பது மாதம் வரை விடமாட்டேன் என சொல்லிவிட்டதால் இங்கே முதல் பையனையும் தன் பையனையும் பார்த்து கொள்ளும் பொறுப்பில் தளர்ந்தே போனாள் சரோஜா. ஒரு வழியாக ஒன்பது மாதம் கழித்து மகி வீடு வந்து சேர்ந்தாள். வந்தவுடன் பொறுப்புகள் அனைத்தையும் கொடுத்துவிட்டு கிருஷ்ணா ராமா என இருக்க வேண்டும் என நினைத்தாள். இனிமே நீயே சமையல் பண்ணு மகி, அத்தைக்கு கால்லாம் வலிக்குது என பழைய பாட்டையே பாடினாள். அதற்கு மகி கொடுத்த பதில், அப்ப அத்தை பாப்பாவை கொஞ்சம் வச்சுக்கோங்க, கொஞ்சம் தூக்கி வச்சுக்கிட்டு நில்லுங்க, அப்பத்தான் அழாம தூங்குவா என்றாளே பார்க்கலாம். சரோஜாவுக்கு என்ன தோன்றியிருக்கும் என நினைக்கிறீர்கள்? எனக்கு விடிவே இல்லையா? தன் வீட்டில் தனிமையிலும் இருக்க முடியாது, இங்கே மகன் வீட்டில் வேலையோ வேலை என ஆகிவிட்டதே என நினைத்தாள். அப்போது தன் புதிதாக பிறந்த பேத்தியை பார்த்து மகியின் காதுபட, எனக்கு எண்பது வயதாக போது ரூமுக்கே வந்து சாப்பாடு கொடுப்பலடா செல்லம் என்றாள்.